Hi friends, welcome back to our channel. என்னோடய சேனலில் என்ன வீடியோ, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்துட்டு எப்படி சொல்கிறது, என்னோடய சேனலில் உங்களுக்கு ரெகுலராக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். என்னோடய சேனலில் வந்துட்டு சேவிங்ஸ் வீடியோ, அந்த சேவிங்ஸ் அமௌண்ட்டை வச்சு நான் கோல்டு காயின் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக நான் ரெகுலராக போட்டுட்டு தான் இருக்கேன். இந்த ஒரு நாலு மாதமாக நான் கோல்டு காயின் வாங்குறது நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இப்போ நெக்ஸ்ட்டு நான் வந்துட்டு இந்த மந்த்து கோல்டு காயின் வாங்குறதுக்காக நான் எப்படிலாம் சேவ் பண்ணுறேன், என்னென்ன சேவிங்ஸ் பண்ணுறேன், உண்டியல் சேவிங்ஸா இல்லை என்னென்ன சேவிங்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா நம்ம சேவ் பண்ணுறதை உங்ககிட்டலாம் ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு அது ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும், நம்மளும் இந்த மாதிரி அமௌண்ட் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனில் வந்துடும், நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ என்னோடய வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்ன எப்படியெல்லாம் நான் அமௌண்ட் சேவ் பண்ணுறேன், அதை வச்சு நான் எப்படி கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்னு நான் ஃபுல்லாக உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். இப்போது நான் வந்துட்டு என்னென்ன சேவிங்ஸ் பண்ணுறேன் அப்படின்னா, உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். காயின்ஸ் வந்துட்டு தனியாக ஒரு உண்டியலை சேவ் பண்ணுவேன், நோட்டு உண்டியல் தனியாக வச்சுப்பேன். நான் ரெண்டையுமே ஒன்றா போட மாட்டேன். ஏன் அப்படின்னா இப்போ ரொம்ப நாள் ஒரு ஒரு வருஷம் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது காயின்ஸும் இந்த நோட்டெல்லாம் ஒன்றா சேர்க்கும் போது ஒரு டைம் அப்படி தான் போட்டிருந்து ஃபுல்லாக நோட்டெல்லாம் ஒரு மாதிரி லைட்டாக பிளாக் பிளாக்காக அப்படியே ஒரு மாதிரி ஹோல்ஸ் மாதிரி விழுக ஆரம்பிச்சிருச்சு. அதனால நான் நோ சில்லறை வந்துட்டு தனியாக தான் வச்சுருப்பேன், நோட்டு உண்டியல் தனியாக வச்சுருப்பேன். நோட்டு உண்டியல்லையுமே கொஞ்சம் அப்பப்போ சில்லறை இருக்கும், ஆனால் அதிகமாக சில்லறை இதில் நான் போட மாட்டேன். சில்லறை உண்டியலுக்கு தனியாக வச்சுருப்பேன். இந்த உண்டியல் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு கொஞ்சம் நிறைஞ்சிருக்கு. இவ்வளோ இவ்வளோ தூரம் இருக்குது. சரி, இந்த உண்டியல் ஃபுல்லாகிடுச்சுன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஒரு முக்கால்வாசி வந்துருச்சு, இனி ஒரு கொஞ்சம் போடலாம். கொஞ்சம் போட்டால் இந்த உண்டியல் வந்துட்டு ஃபுல்லாகிடும். இந்த உண்டியலுக்கு பதிலாக நான் இன்னொரு உண்டியலுமே வாங்கி வச்சுருக்கேன். இது நிறைஞ்சிச்சு அப்படின்னா நம்ம அதில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அதுவும் இல்லாமல் நான் வேறு என்னென்ன சேவ் பண்ணுறேன், எப்படிலாம் அமௌண்ட் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்துட்டு எப்படின்னா இப்போ கடைசியாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். நான் அந்த ஜூன் மந்த்து நான் சேவ் பண்ண அமௌண்ட்டு, உண்டியல் ஓப்பன் பண்ண அமௌண்ட்லாம் நான் உங்களுக்கு நான் போட்டிருப்பேன். அந்த இதில் வந்துட்டு இப்போது கடைசியாக நான் உண்டியல் ஓப்பன் பண்ண வீடியோஸில் வந்துட்டு நான் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பக்கம் நான் சேர்த்துருப்பேன். அதில் அந்த five hundred, hundred, two hundred அது எல்லாமே கோல்டு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதை நான் வேறு எதுவும் எந்த இதுவும் வேஸ்ட்டு செலவு எதுவும் பண்ணலை, கோல்டு தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். மீதி எக்ஸ்ட்ரா இருக்க அமௌண்ட் அந்த ஃபிஃப்டி, இந்த டுவெண்ட்டி, டென், ஹண்ட்ரடு இதெல்லாம் இருக்கும் இல்லைங்க, அதெல்லாம் நான் ஃபுல்லாக இந்த மாதிரி பேண்டு போட்டு வச்சுருக்கேன். நான் இன்ன வரைக்கும் அதை எதுக்குமே நான் யூஸ் பண்ணவே இல்லை. ஏன்னா இதை வந்துட்டு ஹண்ட்ரடாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி மாற்றிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருக்கேன். இதில் ஃபுல்லாக எல்லாமே டுவெண்ட்டி ருபீஸ் நோட்டு மட்டும்தான் இருக்குது. இதில் வந்துட்டு டுவெண்ட்டி ருபீஸ் நோட்டு இருக்குது, டென் ருபீஸ் நோட்டுமே உள்ளே இருக்குது. இதில் ஃபுல்லாக ஃபிஃப்டி ருபீஸ் நோட்டு வச்சுருக்கேன். ஃபிஃப்டி ருபீஸ் நோட் ஃபுல்லாக அந்த இதில் மீதி இருந்துச்சு இல்லைங்க, அந்த அமௌண்ட் எல்லாமே இதில் வச்சுருக்கேன்.
டென் ருபீஸ் நோட்டுமே இதில் நான் இருக்குது. வேறு எப்படிலாம் நான் சேவ் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த இந்த அமௌண்ட்டை நான் எப்போ யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள், தெரியும். இந்த அமௌண்ட்லாம் வந்துட்டு இந்த இதெல்லாம் உண்டியலில் நான் எடுத்த அமௌண்ட்டு தான். இதில் நான் கையில் எடுத்து வச்சிருந்த அமௌண்ட் கிடையாது. இந்த அமௌண்ட் மட்டும்தான் நான் இந்த மந்த்து இப்போ கடைசியாக ஒன் கிராம் கோல்டு காயின் வந்துட்டு ஒரு டூ வீக்ஸ்க்கு முன்னாடி போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். சரி, நெக்ஸ்ட் மந்த் நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் நான் சேர்த்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அமௌண்ட் உங்களுக்கு தெரியும், நான் என்னோடய வீடியோஸில் ஆல்ரெடி நான் காமிச்சிருக்கேன். ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே இந்த அமௌண்ட் என்கிட்ட இருக்குது. ஒரு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் பக்கம் இருக்கும். புது நோட்டாகவே இருக்குன்னு சொல்லிட்டு இதை செலவு பண்ணாமல் அப்படியே பத்திரமா வச்சுருந்தேன். அப்புறம் இந்த அமௌண்ட் வந்துட்டு ஆயிரம் ரூபாவா ஒரு ஆயிரம் ரூபாய் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கிற அமௌண்ட்டெல்லாம் சேர்த்து சேர்த்து வச்சு வச்சு வச்சுருக்கேன். இதை வந்துட்டு சரி இப்போ கோல்டு காயின் நம்ம வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அந்த ஹண்ட்ரடையும் போட்டு கோல்டு காயின் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேவ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து அப்படின்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் பக்கம் தான் இருக்குது. சிக்ஸ் ஹண்ட்ரட் பக்கம் தான் இருக்குது. அது பத்தாததுக்கு வந்துட்டு பார்க்கலாம், நம்ம இன்னும் ஒரு ஒரு மாதம் இருக்குது. அதனால அதுக்குள்ளே எவ்வளோ கொஞ்சம் அமௌண்ட் சேர்க்க முடியுமா, ஒரு டூ தௌசண்ட் அந்த மாதிரி சேர்க்க முடிஞ்சிச்சு அப்படின்னா அதோட இதை சேர்த்துட்டு இந்த பேலன்ஸ் இந்த ஃபிஃப்டி ருபீஸு இந்த டுவெண்ட்டி ருபீஸ் இதெல்லாம் வந்துட்டு சேர்த்து ஒரு ஃபோர் தௌசண்ட் பக்கம் இருக்கும். சரி, அதையும் போட்டு நம்ம இந்த மாதம் கோல்டு காயின் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாவில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், என்னோடய வீடியோ ரெகுலராக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு மோட்டிவேஷ்னலாக தான் இருக்கும், நம்மளும் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்துட்டு எப்படின்னா, இப்போ நான் உண்டியலில் வந்துட்டு இந்த உண்டியல் வந்துட்டு எப்படின்னா நான் ரெகுலராக போடுவேன். ரெகுலராக இப்போ இந்த உண்டியலில் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் இல்லைன்னா ஒரு டுவெண்ட்டியாவது வச்சுக்கோங்க. டுவெண்ட்டி ருபீஸாவது நம்ம இந்த ரெகுலராக இந்த உண்டியல் நம்ம போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் நான் போடுவேன். இது இப்போ நான் எடுத்துட்டேன். கடைசியாக இது இப்போ போட்டது தான். ஒரு ரெண்டு மூணு நாளாக நான் போட்டிருப்பேன். இதில் ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ருபீஸ் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஹண்ட்ரட் போட்டிருப்பேன். அப்புறம் ஒரு five hundred five hundred rupees ஒன்று போட்டிருக்கேன். அப்புறம் டுவெண்ட்டி ருபீஸ், அப்புறம் காயின்ஸ் தான். இதெல்லாம் வந்துட்டு நான் அந்த கோல்டு காயின் வாங்கும் போது பத்தாததுக்கு இந்த அமௌண்ட்டெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். என்னோடய வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் சேமிப்பு யாரும் ஸ்டார்ட் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சேமிக்க பழகிக்கோங்க. சேமிப்பு அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கு ரொம்பவே நல்லது. நம்ம யார்கிட்டையும் எதிர்பார்க்க தேவை கிடையாது. நம்மளோட அமௌண்ட்லாம் நம்ம வச்சுக்கலாம். எப்பயுமே நம்மக்கிட்ட அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுலேயே இருக்கும். அதனால் கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் எல்லாருமே சேவிங்ஸ் இந்த வரைக்கும் எடுத்து வைக்கல, சேவ் பண்ண ஆரம்பிக்கலை அப்படின்னா மறக்காமல் எல்லோரும் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு ரெகுலராக நெக்ஸ்ட்டு என்ன காயின் வாங்குறேன், கோல்டு காயின் வாங்குறேன், எந்த மந்த் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். என்னோடய வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் என்னோட சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.